நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்பா, நல்லா இருக்கேன்.
சார், தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க, அரசியல் களம் ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்தை வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல சதிகள் நடந்திருக்கு, அதுக்கு தீர்ப்பும் வந்திருக்கு. அதே போல கூட்டணி வியூகங்களும் வேக வேகமா நடந்துட்டு இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு மாலை வந்து தேமுதிக யாரோடு கூட்டணி என்று அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசியல் களம் டெல்லியிலிருந்து பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
டெல்லியிலிருந்து பார்க்க வேண்டிய நிலைமையில் இருக்கக்கூடியது நேற்று இரவு டிடிவி தினகரன் அமித்ஷா அவர்களை சந்தித்தார் என்பதுதான் சிறப்பு செய்தி. எட்டாம் தேதி ஜனவரி மாதம் வியாழக்கிழமை.
ம்.
அதற்கு முன்னதாக அமித்ஷா அவர்கள் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தார், பேசினார். போதாத குறைக்கு பன்னிரெண்டாம் தேதி, அது வரக்கூடிய மூன்று நாட்கள் கழித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை விஜய் டெல்லி வருவதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம்.
பன்னிரெண்டாம் தேதி அவர் சிபிஐ அலுவலகத்துக்கு செல்வதற்கு முன்னதாக
ம்.
சிபிஐ அதிகாரிகள் தமிழ்நாட்டினுடைய கரூர் மாவட்டத்திற்கு சென்று ஆய்வு நடத்தியிருக்கிறார்கள் இன்று காலை.
காலையில வந்துட்டாங்க. ஆமா.
போதாத குறைக்கு ஆளுநர் ஆர் என் ரவி டெல்லி வருகிறார். ஆக மொத்தம் தமிழ்நாடு அரசியல் டெல்லியில் சூடுபிடித்து விட்டது.
ம்.
என்னை பொறுத்த மட்டில் ஜனநாயகன் படத்தினுடைய ரிலீஸ் என்பது ஓரிரு நாள் ஆகிவிடும்.
ம்.
அது ஒரு மாபெரும் பிரச்சனையாக இருக்காது. காரணம், டெக்னிக்கலா ஏதோ பண்றாங்க.
ஓகே.
எந்த ஒரு குரூப்ல ஐந்து பேர் கொண்ட தணிக்கை குழு பார்த்ததோ அதில் ஒருவருக்கு பிடிக்கவில்லை.
ம்.
அந்த ஒருவர் பாஜகவா இருக்கலாம், திமுக காரராகவும் இருக்கலாம்.
ஆமா.
அவர் கொடுத்த எதிர்ப்பின் மேல்தான் இது மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்.
ம்.
இது ஒருவேளை பிஜேபியே விஜய்க்கு கொஞ்சம் பூஸ்ட் பண்றதுக்காக பண்றாங்களோ என்னமோ கூட சொல்லலாம், சந்தேகப்படலாமோ இல்லையோ?
அப்படியா சார்?
இல்லை கேட்கிறேன் உங்களை உங்களை கேட்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையோ?
ம்.
ஏன்னா இப்ப பாருங்க, பிஜேபி செஞ்சது நடத்தி காமிச்சிட்டாங்க.
ஓகே.
காங்கிரஸை விஜய் பக்கம் தள்ளி விட்டதனுடைய பெருமை மதிப்பு அமித்ஷாவிற்கு சாரும். திமுகவிலிருந்து பிரிக்கணும்னு நினைச்சாரு, பிரிச்சுட்டார்.
ஓகே.
இனிமேல் காங்கிரஸ் கஷ்டம்.
பிரிச்சுட்டாரா?
அமி அமித்ஷா அவர் தானே எல்லா ஐடியா போட்டது, அவங்க தானே எல்லாமே
இல்ல சார், இப்ப காங்கிரசும் திமுக பிரிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்களா?
பிரிஞ்சாச்சுங்க. நேற்று தமிழக தமிழ் காங்கிரஸ் தலைமையினுடைய ட்விட்டர் பக்கத்தில் விஜய்க்கு ஆதரவாக ஒரு நீண்ட செல்வ பெருந்தகையினுடைய அறிக்கை வறுமையானால் எதை காண்பிக்கிறது?
ம். இல்ல, தமிழ்நாட்டோட ஒரு முன்னணி நடிகர், அவருக்கு ஒரு தார்மீக ஆதரவு அப்படின்றத காமிக்குது.
அது பராசக்தி வராதுன்னு சொன்னாங்களா? அதுக்கு மேல கூட ட்வீட் போட்டாங்களா?
இல்ல.
அது ஆக மட்டும் இன்னும் இப்ப சொல்றாரு செல்வ பெருந்தகை, யாரும் வெளில பேசக்கூடாது. அவருக்கு இரட்டை நாக்குடையவர்.
ம்.
அவர் வந்து இப்படி பேசுறாரு, அவர் பேசுறாரு. ஆக மொத்தம் தமிழகத்தில் காங்கிரஸ் பிளந்து விட்டதுங்க. இனிமேல் என்னதான் பண்ணாலும் ஒட்ட வைக்க முடியாது. பதினெட்டாம் தேதி அன்னைக்கு காங்கிரஸ் தலைவர்களை டெல்லிக்கு அழைத்திருக்கிறார் ராகுல் காந்தி.
ஆமா, ஆலோசனை நடத்துறாங்க.
ஆலோசனை நடத்துறாங்க.
ம்.
அதுக்குள்ள என்னதான் சமரசம் இருக்குமோ இருக்காது. அது போதாத வரைக்கும் வச்சா வச்சுக்கோ, விட்டா விட்டுக்கோன்னுட்டாங்க டிஎம்கே காரங்க. நீ வந்தா வா, வராட்டா போ.
ஓகே.
ஏன்னா அந்த இருபது சீட்டை அன்புமணி ராமதாசனுடைய அப்பா டாக்டர் எஸ் ராமதாஸ் கொடுத்து மீதி ரெண்டு பேருக்கெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா சரியா போடும்.
ம். ம்.
காங்கிரஸ் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஓகே ஓகே சார், காங்கிரஸ் வந்து கூடுதலா ஒரு செய்தியை சொல்றாங்க, பிரதமர் மோடி தான் இதுக்கு காரணம், தமிழர்களை மீண்டும் மீண்டும் வஞ்சிப்பதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை பிரவீன் சக்கரவர்த்தியும் கேட்கிறாரு. குறிப்பா சொல்ல போனோம்னா மத்திய துறையில மிக முக்கியமா பார்க்கப்படக்கூடிய சோடங்கரும் சொல்றாங்க. சோடங்கர் வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் இருக்கும்னு தமிழ்நாட்டு அரசியல யாரும் எதிர்பார்க்காத கருத்துக்கள், விஜய்க்கு ஆதரவாக அவர் கருத்து அமைஞ்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க காங்கிரஸோட முக்கிய தலைவர்கள் விஜய்க்கு ஆதரவு?
சோடங்கர் என்ன சொல்லியிருக்காரு? அவர் பாஜக இருந்தவர் தானுங்க சார்.
ம்.
அப்புறம் தான் நம்ம காங்கிரஸ் போயிருக்காருங்க.
ஆமா.
அவருக்கு மோடியை பத்தி நல்லா தெரியும் தம்பி.
ம்.
கோவால காங்கிரஸ் ஏன் தோத்து போச்சுன்னு அவரை கேள்வி கேட்க சொல்லுங்க தமிழ்நாடு நிருபர்களை.
ஓகே.
அவர் என்ன பாட்டு எடுத்துட்டாருன்னு கேட்க சொல்லுங்க தமிழ்நாடு நிருபர்களை.
ம்.
சோடங்கர் என்பவர் எங்க சோடங்கர் வந்து பியூஷ் கோயலுக்கு ஈக்குவலாங்க.
ஓகே.
அவர் காங்கிரஸ் வந்து ஒரு சீனியர் லீடர் போடுவான, இப்ப முகுல் வாஸ்னிகை போட்டிருக்காங்க.
ம்.
புது கமிட்டி, மூணு கமிட்டி போட்டிருக்காங்க. காங்கிரஸ் எங்க இவ்வளவு குழப்பம்? முதல்ல சோடங்கர், பியூஷ் கோயல், சாரி நம்ம இவங்க இவரை போட்டாரு முகுல் வாஸ்னிக்கு.
ம்.
எதற்காக இப்படி குழப்பம்? அதனால இன்னொரு கமிட்டி ஒண்ணு போட்டாங்க. மூன்று கமிட்டி போட்டிருக்கு, எதுக்காக?
ம்.
ஆக மொத்தம் காங்கிரசும் திமுகவும் பிளந்து விட்டது. இனி ஒட்டி கொள்வது கடினம்.
ம்.
அப்படிதான் நான் டெல்லியிலேருந்து பாக்குறேங்க.
ஆனா திமுக தரப்புல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, கை எங்களை விட்டு ஒருபோதும் போகாது, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பல பத்திரிகையாளர்களுமே அதை சொல்றாங்க சார், இது வெறுமனே ஒரு ஒரு திமுக மிரட்டி பாக்குறாங்க காங்கிரஸ், மத்தபடி கூட்டணி பிரிவதற்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லைன்னு சொல்றாங்க.
கை விட்டுதா விடுதியாங்கிறத பத்தி ராகுல் காந்தி எதுக்குங்க? ராகுல் காந்தி வந்து டெலிபோன் போட்டு விஜயோட பேசணும். அப்ப கை கொடுத்தாரா கை விட்டாரா?
ம்.
இப்போ ஒரு கள்ளக்காதல், ஒரு மனைவியோடு நாங்க இருக்கீங்க.
ஓகே.
திமுக காங்கிரஸ் கணவன் மனைவி மாதிரி இருக்குது.
ஓகே. <laughs> ம்.
ஒரு ஆண் மாட்டான் தோற்றத்து மல்லிகையில் மனம் உண்டு தானே ராகுல் காந்தி அந்த மனத்தோட ஓட்டுக்கிறாரு, சைட் அடிக்கிறார் ராகுல் காந்தி விஜய்.
சரி.
ஏங்க அது
ம்.
திமுகவிற்கு ஒரு மாபெரும் இழப்பு. காங்கிரஸ் வந்து செய்தது தவறு. ஒரு கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டு இன்னைக்கு அறிக்கை வர்றாரு செல்வ பெருந்தகை, யாரும் காங்கிரஸை பத்தி பேசக்கூடாதுன்னு.
ம்.
அந்த திருச்சி வேலுசாமிங்கிற ஒரு எனக்கு ரொம்ப நன்றா தெரியும் எனக்கு. இன்னி நேற்று நைன்டீன் செவன்டிஸ்லேருந்து தெரியுங்க அவரை.
ஓகே.
பழைய காங்கிரஸ்காரங்க. இது இது சுப்பிரமணிய சாமிலாம் இருந்தார்.
ம். ஆமா.
பிரபாகரனுக்கு அவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பண்ணவர் இன்னைக்கு விஜய் காங்கிரஸை திட்டுறாரு.
ம்.
அதை தவிர கே எஸ் அழகிரி சொல்றாரு, எத்தனையோ பேர் சொல்றாங்க, ஒன்னு ரெண்டுன்னு இல்லை.
ம்.
அமெரிக்கை நாராயணன் அப்படி சொல்றாரு. காங்கிரஸ் டிவிகேவோட தான் போய் ஆகணும்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ இது ஒரு ராகுல் காந்தி மைண்டில் இருக்கும்போது மீதி இல்லைன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து buy one get one free. இப்போ நீ கடையில் ஒரு ஷர்ட் வாங்க போனீங்கன்னு வச்சுங்க, ஒரு சொக்கா வாங்கினா இன்னொரு ஷர்ட் ஃப்ரீ.
ம். ஓகே.
இப்போ வந்து காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி வந்து சொல்லிட்டாரு, if we get Tamil Nadu we get two free, Puducherry Kerala.
அது என்ன சார் two? ம். ஓ!
ஏன்னா இங்கே வந்து மந்திரி சபை, கூட்டு மந்திரி சபை வந்து கேரளாலையும் தாவிக்காவுக்கு ஒரு மந்திரி கிடைக்கும், புதுச்சேரியில் ஒரு மந்திரி கிடைக்கும்.
ஓகே. <clears throat> ஓகே.
ராகுல் காந்தி எப்பவுமே ஒரு கற்பனை உலகத்தான் இருப்பார். அவர் ரியாலிட்டியில் இருக்க மாட்டார். வியட்நாம்லேயும் தமிழ்நாடு யோசிப்பார், ஜெர்மனிலேருந்து தமிழ்நாடு யோசிப்பார்.
ம்.
அவருக்கு தமிழ்நாடு தெரியவே தெரியாது.
ம்.
ஆனா விஜய் விஜயோட போன மாதிரி K C Venugopal chief minister ஆயிடுவார் கேரளாவில்.
ம். ம்.
கேரளால பத்து தொகுதி தரப்போறாங்க காங்கிரஸ்காரங்க விசிகேக்கு, சாரி தமிழ் வெற்றி கழகத்திற்கு.
ஓகே. ஓகே.
புதுச்சேரியில் நாலு சீட் தரப்போறாங்க, ஒன்னாலும் ஜெயிப்பாங்க.
ம். ம்.
அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க காங்கிரஸ் ஒருவேளை ஆட்சி மூன்று மாநிலத்திலும் வந்தால் மந்திரி பதவி தரேன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அந்த குழப்பம்தான் இருக்கிறது.
சார், அந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து கேரளாவிலயோ, புதுச்சேரியிலயோ இல்ல மற்ற மாநிலங்களிலயோ செல்வாக்கு இருக்கிறதா காங்கிரஸ் நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க சார். அது உண்மையா? செல்வாக்கு இருக்கா விஜய்க்கு?
இருக்கோ இல்லையோ அவருக்கு வந்து படத்தினால ஒரு நல்ல இம்பாக்ட் இருக்கு. இல்லைன்னா கே சி வேணுகோபால் எங்க அழு அழுகுறாரு அவரு?
ம்.
K C Venugopal is against D M K தெரியுமா? பர்சனலாக சொல்ல போனீங்கன்னா மாணிக் தாக்கூரும் ஜோதிமணியும் எப்படி அந்த கே சி வேணுகோபால்கிட்ட ஒட்டிட்டு இருக்காங்கிறது டெல்லியில பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
மாணிக் தாக்கூர் வந்து கே சி வேணுகோபால் சொல்லாத ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார்.
<clears throat>
இப்ப செல்வ பெருந்தகைக்கு கடைசி நிமிஷத்தை லெவன்த் அவர் ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதே மாதிரி இப்போ வந்து கம தலைவர் பதவி வந்து தூக்குவது கடினம். ஆனா கூடுதலாக சில பேருக்கு பல பதவி பலத்தை கொடுத்து விட்டுட்டு முடிச்சிருவாங்க.
ம்.
செல்வ பெருந்தகை மத்திய காங்கிரஸ் அவநம்பிக்கையாகத்தான் பார்க்கிறது.
ஓகே. செல்வ பெருந்தகை அவநம்பிக்கையா பாக்குறாங்க.
திமுகவினுடைய ஏஜென்ட் என்று நினைக்கிறார்கள்.
ஓ சார், ஆனா காங்கிரஸ்ல இன்னைக்கு மாநில தலைவர் அவர் தான், அவர் எடுக்கிறது தான் டிசிஷன்.
வேற வழி கிடையாது. சிவலிங்கத்து மேல இருக்கிற எலி மாதிரி அடிச்சாலும் வம்பு, உக்காண்டாலும் வம்பு, விரட்டினாலும் வம்பு.
ம்.
அவர் ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் எடுத்துட்டா தலித்துனுவாரு. அவர் எட்டு கட்சியில இருந்தவர், மொத்தம் எயிட் பார்ட்டிஸ் இருந்திருக்காரு.
ம்.
காங்கிரஸ் எட்டாவது கட்சி அது. அவரை பற்றி எல்லாரும் புரிஞ்சுன்னு இருக்காங்க.
ஓகே ஓகே சார், இந்த சென்சார் போர்டு இஷ்யூ நம்ம பேசுறப்போ ஆஹ் இவங்க பிரவீன் சக்கரவர்த்தியோட அந்த ட்வீட் வந்து ரொம்ப முக்கியமான ட்வீட்டா இருந்தது. அதாவது பிரதமர் மோடி தான் காரணம், அதிகார துஷ்பிரயோகம் செய்வதா அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்டு மீண்டும் மீண்டும் தமிழர்களை அவமானப்படுத்துவதா, இதுக்கும் பிரதமர் மோடிக்கும் மத்திய அரசுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு முடிச்சு போறதுல காங்கிரஸ்காரங்க எமகாதங்க என்ன வேணா பண்ணுவாங்க.
சரி சரி.
இது மோடிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு தெரியல. அது மத்திய அரசால் மாநில அரசால் நியமிக்கப்பட்ட சிபிஎஸ்சி அந்த பிலிம் சர்டிபிகேட் கமிட்டியில ரெண்டு மூணு பேர் மத்திய அரசாங்கத்திலிருந்தும் அதிகாரிகளாகவும் நியமிக்கப்படுகிறார்.
ம்.
ஒருத்தர் எழுதி கொடுத்திருக்காரு. அவர் தமிழுக்கு விரோதியாங்க.
ஓகே. ம்.
எங்க நீங்க டயலக்ட் என்ன ஒன்னா எழுதலாம், அதை ஓவர்சீ பண்ணும்போது மானிட்டர் பண்ணும்போது எழுதின தப்புன்னு சொல்லக்கூடாதா?
ஓகே.
இப்போ டயலக்ட் எழுதுற கதை வசனம் எழுதுபவர்கள் ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை தாக்கியோ ஆதரித்தோ எழுதி அதன் மூலமாக கலவரம் வரக்கூடாது என்பதை பாதுகாப்பதற்குத்தானே அந்த பிலிம் சென்சார் போர்டு வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
அது ஒரு ரெகுலேட்டரி பாடி தானே அது, எதுக்காக?
ஓகே.
ஸோ ஆக மொத்தம் போக போக பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்டு பராசக்தியிலே பன்னெண்டு கட்டிங் கேட்டாங்க, பண்ணிட்டாங்க அவங்க.
ம்.
அவசரம் உட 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 உடனே பண்ணி ஆகணும், வச்சு வெளில வந்தாகணும்.
ம்.
அவங்க வந்து ஹிந்தி அஜிடேஷன் திருப்பி பண்றாங்க.
ம்.
ஸோ that Congress மேல இருக்கிற வெறுப்பு கலைக்கிறாங்க.
ம்.
ஹிந்தி எதிர்ப்பு என்பது பாஜக எதிர்ப்பு அல்ல, காங்கிரஸ் எதிர்ப்பு.
ஓ, இதுல இப்படி ஒரு ஆங்கிள் இருக்கு. இது நம்ம இப்படி வேற ஒரு பார்க்கணும்.
அப்படி அப்படிதான் இந்த அந்த தணிக்கை குழு பார்த்து அந்த வெட் பண்ண கட் பண்ண சொல்லியிருக்காங்களே.
ம்.
அதே மாதிரி இதுலேயும் ஒரு முஸ்லீம் இந்துக்கள் பத்தி பேசுவது அது கட் பண்ண சொன்னா பண்ணிட்டாங்க.
ம்.
பிலிம் சென்சார் போர்டு ஓகேன்னுட்டு ஹைகோர்ட்ல வந்து எவனோ ஒருத்தன் பட்டுட்டு அது ஹைகோர்ட் சொல்லிருக்காங்க, சீஃப் ஜஸ்டிஸ் பண்ணணும்.
ஓகே.
சீஃப் ஜஸ்டிஸ் எஸ்ன்னு விடுவார், ஒன்றும் மாற்ற மாட்டாரு.
Okay.
Technical point.
Okay. அப்போ திமுகவும் இப்போ நீங்க பராசக்தி ரெட் ஜெயிண்ட் அப்படின்னா நம்ம அது திமுக சார்புன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம், அப்படிதான் பேசப்படுகிறது. திமுக இந்த பராசக்தி படத்தை வெளியிடுறது மூலியமா காங்கிரஸ ஏதோ சீன்றதா நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம், அது அதுக்காக தான் காங்கிரஸ் தனியா போகுதுங்க தம்பி.
ஓகே.
காங்கிரஸ் விரட்டி விடணும்னு ராகுல் காந்தி என்னைக்கு விஜயோட பேசினாலும் அன்னைக்கு ஸ்டாலின் முடிவு எடுத்துட்டாரு.
ம்.
ம்.
அதை தவிர இரண்டு படங்களும், ஜனநாயகன் படமும் பராசக்தி படத்திற்கு ஒரு சித்தாந்த போராட்டத்தில் தான் தணிக்கை குழு ரெண்டுத்துக்குமே கட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இது வந்து ஒரு ஒரு ப்ரோ டிஎம் ஏடிஎம்கே சாரி சாரி இது வந்து என்னை பொறுத்து மட்டும் ஆன்டி டிஎம்கேவாகத்தான் இருக்கிறது ஜனநாயகன்.
ஓகே.
இது ஆன்டி விஜயாக இருக்கிறது, ஆன்டி காங்கிரஸாக இருக்கிறது பராசக்தி. அப்படித்தான் எடுத்துக்காங்க.
ஓகே. ஓகே.
இது இதை நடுவே இது இவ்வளோ டெல்லி டெல்லி டெல்லின்னு சொல்றீங்களே, ஆளுநர் எதுக்கு வராருங்க?
ம்.
நம்ம அமித்ஷா பார்க்க போறாரு நாளைக்கு சாயங்காலம் நாலரை மணிக்கு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே.
சனிக்கிழமை சாயங்காலம் நாலரை மணிக்கு.
ம்.
அவர் ஒருவேளை மத்திய அரசாங்கம் தனிப்பட்ட முறையில்
ம். ம்.
பழனிசாமி அவர்கள் கொடுத்த ஊழல் புகார் மீது ஏதாவது ஒரு கமிட்டியோ இல்லை கமிஷனோ இல்லை விசாரணை குழுவோ அமைப்பார்களா, அல்லது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ, இடி போன்ற மூலம் மூலமாக பார்ப்பார்களா என்றும் விசாரணை செய்வதற்குத்தான் ஆளுநரை கூப்பிட்டிருக்கிறார்.
ஊழல் பட்டியல். ம். ம். புரியுதுங்க சார். அப்போ ஆளுநரோட அந்த இபிஎஸ் கொடுத்த அந்த படிவங்கள் எல்லாம் கொண்டு போய் அங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஊழல் புகாரெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப கே என் நேருடைய ஸ்டேட்டஸ் என்னங்க? எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
D V A C V C directorate of anti vigilance பண்ண போறாங்க அவங்க.
ஓகே.
டிவிஏசி
ஓகே.
அந்த அந்த டிவிஏசி பண்ணிச்சுன்னா அவர் ராஜினாமா பண்ணவங்களே.
ம்.
செந்தில் பாலாஜி மாதிரி தானே இருக்கார் அவர், நேரு.
ஓகே.
எல்லாம் கவர்னர் பேச மாட்டாரா? அதை பற்றி கவர்னர் மு க ஸ்டாலினுக்கு கடிதம் போட்டிருப்பதாக கூட நான் கேள்விப்படுகிறேன். ஏன் இன்னும் மந்திரி சபையில் இருக்கிறார் என்று.
ஓகே. ஓகே சார், அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்தப்போ நயினார் நாகேந்திரன் கூட அந்த மேடையில பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். திமுகவுடைய முக்கிய அமைச்சர்கள் பலர் வந்து தேர்தலுக்கு முன்னாடி கைது செய்யப்படுவார்கள்ன்ற மாதிரியான ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதுக்கான ஒரு முன்னோட்டமா இது அப்படி கூட எடுத்துக்கலாமா?
கை கைது செய்யப்படுவான்னு சொல்ல, ஊழல் புகார் இருக்கிறது என்று சொன்னார்.
ம்.
அதற்கு அடுத்த நாளே எடப்பாடி பழனிசாமி கொண்டு கொடுக்கிறார். அதற்கு அடுத்த ரெண்டு நாட்களில் ஆளுநர் டெல்லி வந்து அதே அமித்ஷாவை பார்க்கிறார் என்றால் ஒரு சர்க்கிள் ஃபுல் ஆகுதுங்க இல்லைங்களா?
ஆமா.
ஸோ அந்த சர்க்கிள் ஃபுல் ஆவதற்கு காரணம் திட்டம் தீட்டியது எடப்பாடி பழனிசாமி, அமல்படுத்த போவது அமித்ஷா.
ஓகே ஓகே விஜய் பன்னிரெண்டாம் தேதி திரும்பவும் சேர்ந்து சிபிஐக்கு வராரு.
அவர் ஆளுநர் ஆளுநர்
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி கரூர்ல அவங்க வந்து ஆய்வு பண்றதுக்கு திரும்பவும் ஆரம்பிச்சுட்டாங்க சிபிஐ. விஜய் சிபிஐ கிட்ட போக போறாரு, என்ன நடக்க போகுது? ஏதாவது மாற்றங்கள் நிகழுமா விஜய் சிபிஐ விசாரணைக்கு பிறகு?
மாற்றங்கள் நிகழ்வதா இல்லையா தெரியாது. மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு கிடையாது.
ம்.
பத்தரை மணியிலேருந்து ஐந்தரை மணி மட்டும் மூணு நாலு மணி மட்டும் முப்பத்தஞ்சு கேள்விகள் கேட்பதாக நான் கேள்விப்படுகிறேன். எந்தெந்த கேள்விகளை ஆதவ் அர்ஜுனாவிடமும் புஸ்ஸி ஆனந்தும் கேட்டார்களோ அதை தவிர மற்றும் சில எவிடன்சஸ் ஆதவ் அர்ஜுனா கொடுத்தது, அதை விஜயுடன் வீடியோவை போட்டு காண்பிப்பார்கள்.
ஓ. ம்.
விஜயனுடைய டிரைவர் சொன்னது சரியா என்று கேட்பார்கள் என்று தான் நான் சிபிஐ அதிகார வட்டாரங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறேன். எது இருப்பினும் முப்பத்தஞ்சு நாற்பது கேள்வி இருக்குங்க. ஒரு கேள்வி கேட்டு முடிச்ச உடனே டைப் அடிப்பாங்க, அதில் கையெழுத்து போடணுங்க.
ம். ஓகே.
அதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆயிடும்.
ம்.
ஒரு அரை மணி நேரம் உட்கார வைப்பாங்க. டீ டைம்னு பேரு.
ம்.
ரெண்டு அதிகாரிகள் வருவாங்க.
ஓகே.
ஒரு டிஎஸ்பி லெவல் ஆபீஸர் தான் விசாரிக்க போறாரு.
ம்.
அவர் விஜயினுடைய முழு கோணங்கள், இது ஒரு சதி திட்டம்.
ஓகே.
மீதி நான்கு இடத்துக்கு நான் சென்றேன், அங்கு ஒரு விதமான இடையூறுகள் இல்லை. என்னை வேண்டுமென்றே முடக்கியது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்று அரசாங்கத்தின் மீது பழி போட இருக்கிறார் விஜய்.
ம். ஓகே.
அப்ப செந்தில் பாலாஜி பெயர் கூப்பிட்டால் கண்டிப்பாக பிப்ரவரி முதல் வாரத்தில் செந்தில் செந்தில் பாலாஜி அழைத்து சிபிஐ விசாரிக்கும்.
ஓகே.
அதைத்தான் நயினார் நாகேந்திரன் அமித்ஷா முன்னாடி புதுக்கோட்டையில பேசியிருக்காரு.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒன்று வச்சு பார்த்தீங்கன்னா you get a full picture of that.
Okay sir, இந்த கூட்டணி விவகாரங்கள் நம்ம பேசுறப்போ அமித்ஷா அவர்கள்
கூட்டணி விவரத்தை விட்டுருங்க தம்பி, ஒரு நிமிஷம் இருங்க, என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
ம். ஓகே.
அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள முடிஞ்சிடுச்சுன்னா மிஸ்டர் விஜய் சென்னை திரும்பிடுவார்.
ம்.
மறுநாள் இருக்கணும்னு சொன்னாங்கன்னா அன்று இரவு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அம்மாவை பார்த்து
ஓகே. ம்.
தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொலை கொள்ளை, இன்னைக்கு கூட ஒரு கொள்ளை நடந்திருக்கு, ஸ்கூல் பள்ளி மாணவியை பலாத்காரம் செய்திருக்கிறார்கள் ஆற்காட்டில் என்று சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் விஜயினுடைய விஜயம், டெல்லிக்கு விஜயம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்கள் அவரை கேள்வி கேட்பார்கள்.
ம்.
இதன் மூலமாக கண்டிப்பாக ஒரு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு அழுத்தம் உருவாக்கப்படும்.
ம்.
இப்ப ஜனநாயகன் வேறு, சிபிஐ கரூர் வேறு.
ஓகே.
இப்போ
ஓகே.
என்னதான் ஒரு சட்ட சிக்கல்ல மாற்றி விடணும்னு டிஎம்கே நினைச்சா கூட அதுல இருந்து வெளில வந்துடுறாரு பாருங்க.
ம்.
நீ கரூர் சட்ட சிக்கல், இந்த ஜனநாயகன் சட்ட சிக்கல்.
ஓகே. ம்.
இந்த சட்ட சிக்கலை உருவாக்கியது விஜயா திமுகவா தெரியாது. இருப்பினும் அவர் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி போட்டு பண்றாங்க ஒரு பிக்சர்.
ஓகே.
என்ன அதை ஸ்டாப் பண்ணோன்ட்டு ரெட் ஜெயிண்டா ப்ளூ ஜெயிண்ட்டு எல்லோ ஜெயிண்டா ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம். ம்.
இது வந்து இது வந்து எக்ஸாக்ட்லி பார்க்க போனீங்கன்னா விஜய்க்கும் உதயநிதிக்கும் இருக்கக்கூடிய கௌரவ பிரச்சனை, Ego clash.
ஓகே. Okay.
அது ஒருத்தன் ஒருத்தன் அதுல எனக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட் கொடு, இதுல டுவெண்ட்டி பர்சன்ட் கொடு, விஜய் கிட்டே போயிட்டாங்கன்னா அவன் அடிச்சார் போட்டு.
உனக்கு தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்கறத விட நான் ஒரு பத்து நாள் கழிச்சு போட்டு இப்போ விஜயனுடைய ஆதரவாளர்களிடையே ஒரு பரபரப்பு வருகிறது பாருங்களேன்.
சார், இருந்தாலும் அது விஜய்க்கு தான் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க பேசப்படுகிறது. ஒன்பதாம் தேதி படம் விடுறதா இருந்தாங்க. இப்ப என்னதான் பன்னிரெண்டாம் தேதியோ இல்ல பதினஞ்சாம் தேதியோ படம் விட்டா அது அவங்களுக்கு தான் லாஸ், தோத்துட்டார் விஜய், படத்தையே விட முடியல அப்படின்னு பேசுறாங்க.
அந்த அந்த லாஸை வந்து ஓட்டுல கவர் பண்ணிடுவாரு, ஆட்சியில கவர் பண்ணிடுவாரு. அந்த லாஸை வந்து அவர் அச்சீவ் பண்ணாருன்னு வச்சுங்க, திமுகவை பதவியிலேருந்து இறக்கிட்டாருனாலே அது பெரிய கெயின் தான் அவருக்கு.
ஓகே, இந்த கோபங்கள்லாம் விஜய் விஜய் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற கோபங்கள்லாம் தேர்தலில் பிரதிபலிக்குமா?
திமுகவிற்கு எதிராக பிரதிபலிக்கும்.
ஓகே ஓகே சார்.
என்னெல்லாம் இருந்தாங்க இப்ப பாருங்க ராபின், ரெண்டு மூணு விஷயத்துல பாருங்க.
ம்
கரூர், திருக்கரங்குன்றம், தூபம் தீபம் எல்லாமே விட்டுருங்க. இப்போ ஜனநாயகன், பராசக்தி எல்லாம் ஜனங்க பார்த்துட்டு இருக்காங்க தம்பி.
ம் ம்
போதாத குறைக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகே இன்டென்சிவ் ரிவிஷன், அது எஸ்ஐஆர்ல வேற நிறைய கள்ள ஓட்டு வெளில வந்துடுச்சு.
ரிவிஷன். ம் ம்
எங்கெங்க கட் பண்ணுமோ பண்ணிட்டே வந்திருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த மட்டும் கடைசியில் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய உருவம் குறுகி கொண்டே வருகிறது.
ம்
அந்த ரீதியில தான் பார்க்கணும். பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய விரோதம் என்பது ஒரு நைன்டி பர்சன்ட் இருக்குங்க.
ம்
அது எப்படி டிரான்ஸ்லேட் பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஓகே.
இது இது பண்ணதுனால தான் அவர் ஸ்டாலின் நினைச்சிட்டு இருக்காரு, நம்ம வந்து எல்லா எதிர்கட்சி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி எல்லா கட்சியும் உடைச்சி வைக்கலாமேன்னுட்டு. கடைசியில அதுவே அவர் மேல பூமராங் ஆகும் பாருங்க.
ம் ஓகே சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணிக்காக அதை பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக இன்னும் பல பேர் என்டிஏல சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு வந்திருந்தாரு. வந்து திரும்ப திரும்பி வந்து இங்க டெல்லியிலே பிரஸ் மீட் கொடுக்குறப்ப சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ஓபிஎஸ் என்னதான் இருந்தாலும் சேர்க்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்டிஏல வேற எந்தெந்த கட்சிகள் எல்லாம் இணைய இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
சின்ன சின்ன மாவட்ட கட்சிகள் கண்டிப்பாக இணையும். பல இன்னும் தேவேந்திர குல வேளாளர்களை குறித்து இருக்கக்கூடிய கட்சிகள் மற்றும் ஏசி சண்முகம், பாரிவேந்தர் போல இன்னும் ஒரு ரெண்டு மூணு சீட் கொடுக்குற மாதிரி குட்டி குட்டி கட்சிகளை நிச்சயம் சேர்த்துருவாங்க.
ஓகே ஓகே.
இருந்தாலும்
முக்கியமான கட்சியான டிடிவியும் தேமுதிகவும் என்டிஏ பக்கம் என்டிஏல வருவாங்க.
டிடிவி சேர்ந்துருவாங்க. ஆமா, இந்தியாவில் வந்துடுவாங்க.
விஜய் கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க.
அவர் அமித்ஷா நேற்றையே பார்க்கறதுக்கு டெல்லிக்கு வந்திருக்காரு.
ஓகே
அது தவிர நேற்று ராத்திரி அவர் அமித்ஷாவை ஒன்பதரை மணிக்கு பார்த்தான்னு ஒரு அன்கன்ஃபர்ம் ரிப்போர்ட் வேற இருக்குது எப்பவுமே.
ஓகே.
அது அது தவிர மிக மிக துல்லியமாக பேச வேண்டும் என்றால் கண்டிப்பாக இம்முறை திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து கொண்டு, அதில் பாஜகவும் சேர்ந்து கொண்டு ஒருவேளை விஜயை தனிமைப்படுத்த பார்க்கிறார்களா என்ற சந்தேகமும் வர ஆரம்பித்திருக்கிறது சில அரசியல் நிபுணர்களிடையே.
ம். ம். ஓகே.
இப்ப வந்துட்டுங்க, they will leave Vijay in lurch.
Okay.
காங்கிரஸும் போக மாட்டாங்க கட்சி, காங்கிரஸ் சிஎம் கேட வரேன்னு ஒட்டிடுவாங்க.
ம்.
இப்ப என்ன ஆகும்? விஜய்
விஜய் தனிச்சு நிக்கிற சோர்ஸ். ஓகே.
விஜய் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்.
ஆமா.
முதலமைச்சர் சொன்னதுலேருந்து ஒண்ணு குறைஞ்சுவாங்க, இல்ல தோல்வி ஒத்துக்குங்க.
ம். ஓகே.
இப்ப திமுகவும் அதிமுகவும் டைரக்ட் ஃபைட் வந்துடுதுன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஜெயிச்சுட்டு அப்புறம் அதிமுகவா இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி விஜய் தான் மெயின் குறிக்கோளாவார்.
ம். ம். ம்.
அந்த ஒரு அட்டாக் பண்றது விஜய் தான். இப்ப பாருங்க, ஒரு ஒரு அன் ஒரு நான்கு முனை போட்டியா இருந்ததுன்னா விஜய்க்கு வந்து குறைஞ்சது இருபது பர்சன்ட் வருங்க. இவங்க டிஎம்கே ஏடிஎம்கே ஒன்னாச்சுன்னா விஜயினுடைய பர்சன்டேஜ் குறையும் தம்பி.
ஓகே. ஓகே.
ஸோ இந்த அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு நல்ல ஒரு மாஸ்டர் பீஸா பாலிட்டிஷியன் மாதிரி இருந்தாருன்னா ஏன் தெரியுமோ, விஜயோடு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாருமே இல்லைங்க.
ம். ஆமா.
செங்கோட்டையெல்லாம் என்ன மாதிரி வயசான டெட் வுட், என்ன மாதிரி என்ன மாதிரி நான் இன்னொருத்தர் உங்களை மாதிரி சொன்னேன், நீங்களாம் யங்கு, நாங்களாம் ஓல்டு.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஏதோ திருப்பி திருப்பி அதே ஃபார்முலா தான் போடுமே தவிர அவர் வந்து nineteen sixty seven seventy seven eighty seven பண்ணக்கூடிய யுக்திகளை பார்ப்பார். இப்ப வந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் மாதிரி, ஆதவ் அர்ஜுனா பொலிட்டிக்கல் இம்பாக்ட் இருக்குதுங்க.
ம். ஓகே.
டெக்னாலஜி சூஸ் பண்ணி தான் இப்போ எலெக்ஷன் வரணும்னுட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல நரேந்திர மோடி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டதுனால two thousand twenty nine election இது டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல டெக்னாலஜியை வச்சு பேசுறவங்கன்னா தமிழ்நாட்டில் ஜெயிப்பாங்க, எழுதி வச்சுங்க. எல்லாத்தையும் விட்டுருங்க. நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு ஸ்பெஷலா ஒரு செய்தி இருக்கிறது, அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ம். சொல்லுங்க சார்.
மூன்று அமைச்சர்களை கேட்டதாக அமித்ஷா கூறியிருக்கிறார் என்று செய்திகள் வர ஆரம்பித்திருக்கிறது
பாஜகவுக்கு கூட்டணி ஆட்சியில.
அவருக்கு.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸ்ல மூன்று மந்திரி சபை கேட்கிறார்கள்.
ஓகே.
இப்பொழுது பாஜகவும் அதிமுகவும் ஒரு ஒரு ஒருங்கிணைப்பிற்கு வந்திருக்கிறார்கள்.
ம்.
தேர்தல் முடிந்த பிறகு கண்டிப்பாக யோசிக்கலாம் என்று சொல்லி, தேர்தல் வர மட்டும் இதை பத்தி பேச வேண்டாம்.
ஓகே.
ஆனா காங்கிரஸ் வந்து முன்னாடி அஷூரன்ஸ் கேட்கிறாங்க.
ம்.
அஷூரன்ஸ் கேட்கறதுக்கு காரணம் என்ன என்று கேட்டால், தமிழகத்தில் நீண்ட காலமாக நாங்கள் பதவியில் இல்லாத இருந்திருக்கிறோம்.
ஆமா.
ஆனால் தென்னிந்தியாவிலேயே காங்கிரஸ் இப்ப பாருங்க, புதுச்சேரியில பிஜேபி அஞ்சு வருஷம் நடத்தினாங்க.
ம்.
அதனுடைய காற்று தமிழகத்தில் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ம்.
அந்த பட்சத்துல அந்த மூன்று பேர்ல ஒரு பெண்மணி இருக்கும், ரெண்டு ஆண்கள் இருப்பார்கள்.
ஓகே.
நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக இந்து அறநிலைத்துறையை கேட்கிறார்கள்.
ம்.
கல்வி, கலாச்சாரம், இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டை கேட்கறாங்க.
ம். ஓகே. முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ்.
என்ன இது நேஷனல் பாலிசி, அக்ரிகல் இது எஜுகேஷன் பாலிசி கொண்டு வரணும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. ஓகே. ம்.
இப்ப திமுக காங்கிரஸ் கேட்குது. காங்கிரஸ் திமுக ஒரு வந்துட்டான்னு வச்சுங்க, ஒருவேளை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா காங்கிரஸ் கேட்பது பிடபிள்யூடி, பால் கறக்கிறதுக்கு, நல்ல பால் கறக்கலாம் கட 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 கடன்னுட்டு.
ம். ம். போர்டு பண்றது. <chuckles> ஓகே.
அப்புறமா வந்து உங்களுக்கு நம்ம துரைமுருகனுடைய இலாக்கா வாட்டர் ரிசோர்சஸ், நீர்ப்பாசன வரி,
நீர்வளத்துறை. ஓகே. ஓகே.
இப்படி இப்படிதான். மூன்றாவது விவசாயம்.
ஓகே.
ஏன்னா அவங்கெல்லாம் அதை கேட்க பார்க்குறாங்க. அவங்க food for work, food for இன்னும் நரேகா, அதாவது இந்த மன்ரேகா அதெல்லாம் பண்ணணும்னு பார்க்குறாங்க காங்கிரஸ்காரங்க.
ம்.
இரண்டையும் பாருங்க, ஒரு தமிழகத்தில் ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டார்கள் இரண்டு தேசிய கட்சிகள்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் டெல்லியை நம்பித்தான் தாங்கள் நடத்த முடியும் என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டார்கள்.
ம். ஓகே.
இது வந்துட்டுன்னு வச்சுங்க, நீங்க தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சின்னு உள்ள வச்சுட்டீங்கன்னா வச்சுங்க தம்பி, அதுல பாமகவுக்கு ஒண்ணு தந்தாகணும், ஜி கே வாசன் ஒண்ணு தந்தாகணும்.
ம். ம். ஆமா. ம்.
போதாத வரைக்கும் இப்போ வந்து இப்போ இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒருவேளை தேமுதிக உள்ள வந்துட்டாங்கன்னா அவனுக்கு ஒரு ரெண்டு மாதிரி கொடுத்தாகணும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு வந்துடுத்துன்னு வச்சுங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு தலைவலி.
ம். ஓகே.
தினமும் ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுட்டே இருப்பாங்க. இவர் கோவில் உள்ள போகிறேன்னுவாரு, ஒருத்தன் எதிர்ப்பான்.
ம்.
இப்ப தீபத்துக்கு மேல சுத்துறேன்ட்டு நயினார் நாகேந்திரன் கிளம்புவார், வெற்றி வேல் வீரவேல்னுட்டு.
ஆமா.
வந்து காங்கிரஸ்காரங்க நீர்ப்பாசனத்துறை வச்சுன்னு மேகதாதுக்கும் காவிரி நீருக்கும் முல்லை பெரியாருக்கும் வந்து சண்டை போட்டே இருப்பாங்க.
<clears throat> ம். ம்.
அது ஸ்டாலினுக்கு பிடிக்காது, அது எடப்பாடி பிடிக்காது.
ஓகே.
இந்த ஒத்தை ஆட்சி என்பது போய் முதல்ல அதிமுகவை சொல்லிட்டு இருந்தாங்க, இரட்டை தலைமை வந்து ஒத்த தலைமை வந்தது.
ஓகே. ம்.
இப்போ ஒத்த தலைமையிலேருந்து பல ஆட்சிகள் இருந்தது. மாநிலத்திலும் கூட்டாட்சி மத்தியிலும் கூட்டாட்சி என்ற ஒரு பிம்பம் வந்தால் திராவிடம் என்பது அமுங்கும் அழியும்.
ம். ஓகே சார், கடைசியா ஒரு கேள்வி. தமிழ்நாட்டினுடைய மூத்த தலைவரான ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, தேசியமா திராவிடமா என்று விரைவில் முடிவெடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நிருபர்கள் கேட்ட கேள்வி, திருமாவளவன் இருக்கிற கூட்டணியில நீங்க இணைவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, அரசியலில் எதுவும் நடக்கலாம், எப்ப வேணா நடக்கலாம், என்ன வேணா நடக்கலாம்ன்ற ஒரு சூசகமான பதில சொல்லியிருக்காரு. என்ன செய்ய போறார் மருத்துவர் ராமதாஸ்?
இது இது வந்து ஒரு சைஸ் காதல் காதல் தானே.
ஓகே.
நாளைக்கு திருமாவளவன் வந்து சாத்து வச்சுட்டு வீசி காட்டு போயிட்டாருன்னா திருமாவளவன் வந்து ஒன்றும் பதில் வரலையே.
ஆமா.
இப்ப ராம்தாஸ் சொல்லி என்னங்க அவங்க கேட்கறாங்க? ஆக்சுவல் ஆர்கனைசேஷன் அன்புமணி கிட்ட தானே இருக்கு தம்பி.
ராமதாஸ் என்ன ஒன்னா சொல்லலாம், அவர் வயசானவர், ஏதான ஒண்ணு, அதாவது இப்போ ரத்த கொதிப்புக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு ஏதானு பேசுவார் அவர் பாட்டில். அவர் வயசாயிடுச்சு, முடிஞ்சு போச்சு கதை அவர்லாம்.
சரி. ஓகே.
அது அந்த மாதிரி அவர் பேசினது தவறு என்று தான் சில அரசியல் நோக்கர்கள் பார்க்கிறார்கள். இருப்பினும் திமுக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி உடைத்தது என்ற ஒரு அபராதம் வன்னியர்களிடையே இருக்கிறது.
ம்.
அதனால எல்லா vote bank will go to Anbumani Ramadoss தான் சொல்றாங்க எல்லாரும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.